வணக்கம் மக்களே. ஏபிஎஸ் என்று அழைக்கக்கூடிய Amrit Bharat scheme அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. ரயில்வே பொறுத்த மட்டும் ரயில்வே அந்த ஊழியர்கள்ட்ட பேசினா ஏபிஎஸ் ஏபிஎஸ் அப்படிம்பாங்க. இந்த திட்டத்தின்படி ஒரு ஸ்டேஷனுக்கு தேவையான ரீமாடல் பண்ணுறது, அடிப்படை வசதிகள் அத்தனையுமே, அதாவது ரெஸ்ட் ரூம்லேருந்து ரிட்டையரிங் ரூமு, அதே மாதிரி வந்து எஸ்கலேட்டர், லிஃப்ட்டு, ஏடிவிஎம், அதாவது ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷின்ஸ், தானாகவே வந்து டிக்கெட் எடுக்கக்கூடிய அந்த ஏடிஎம் மாதிரி டிக்கெட் எடுக்கக்கூடிய இது, அதே மாதிரி போதிய கவுண்டர்ஸு, அதே மாதிரி டிஸ்பிளே போர்டு, அதாவது எந்தெந்த கோச் எங்கெங்கெல்லாம் வருது அப்படிங்கிறது, ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்மில் வரக்கூடியது, கோச் எந்தெந்த இடத்துல வரும், இந்த மாதிரி பல பல எல்லா விதமான அம்சங்களையும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு இதுதான் வந்து இந்த ஏபிஎஸ் அப்படிங்கிறது பேர். ஏன் அப்படின்னா கடந்த ஒரு 15-20 ஆண்டுகளாக ஸ்டேஷன்ஸ்லாம் வந்து புதுசாக இருந்தால் கூட ரீமாடல் பண்ணால் கூட இந்த லேட்டஸ்ட் அப்டேட் இருந்த மாதிரி வந்து நிறையா ரயில் நிலையங்கள் மாற்றப்படலை அப்படிங்கிறக்காக மத்திய அரசு கொண்ட ஒரு திட்டம் தான் வந்து இந்த ஏபிஎஸ் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். இதுபடி நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்களில் வந்து இந்த ஏபிஎஸ் திட்டத்தின் கீழ் அந்த ஸ்டேஷன் வந்து Amrit Bharat schemes கீழே வந்து ரீமாடல் செஞ்சுருக்காங்க. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா எக்மோரில் கூட அந்த வேலைகள் நடந்துருக்கு. தமிழ்நாட்டில் நிறைய ரயில் நிலையங்கள், மயிலாடுதுறை, திருச்சி, பல பல நிலைய, இப்போ தாம்பரம், பல ரயில் நிலையங்களில் இந்த வேலை நடந்துருக்கு. இதோட ஒரு முதல் கட்ட நடவடிக்கை நேத்திக்கு வந்து நமது பாரத பிரதமர் வந்து ராஜஸ்தானில் கிட்டத்தட்ட 103 ரயில் நிலையங்களில் இந்த ஏபிஎஸ் திட்டத்தின் கீழ் முற்றிலும் அந்த வேலை முடிஞ்சு காணொலி காட்சி மூலம் திறந்து வச்சார். தமிழ்நாட்டில் கூட பார்த்திங்கன்னா 9 ரயில் நிலையங்கள், சென்ட் தாமஸ் மவுண்டு, சிதம்பரம், திருவண்ணாமலை, அதேமாதிரி மன்னார்குடி, ஸ்ரீரங்கம், இந்த ரயில் நிலையங்கள்லாம் வந்து இந்த ஏபிஎஸ் திட்டத்தின் கீழ் அந்த ஸ்டேஷன் வந்து திறக்கப்பட்டது. இந்த ஸ்டேஷனில் போய் பார்த்தீங்கன்னா வந்து எஸ்கலேட்டர் இருக்கும், மின் வசதி. ஏன் அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் வயசானவங்களாம் எல்லாம் படிக்கட்டு ஏற முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து எஸ்கலேட்டர் வந்து ரொம்ப ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு காலத்தில் எஸ்கலேட்டருங்கிறது மால்லையும் இப்போ இதில் மெட்ரோ ட்ரெயினில் எல்லாத்துலேயும் இந்த இது வந்துருச்சு எஸ்கலேட்டரு. அதே மாதிரி சென்னை போன்ற பெரு ஊர்களில் தான் பார்க்க முடியுது. இன்றைக்கி வந்து குக்கிராமங்களில் கூட இந்த எஸ்கலேட்டர் இதெல்லாம் வந்து இந்தியா வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகுது அப்படிங்கிறது. அதே மாதிரி லிஃப்ட்டு, இந்த மாதிரி, அதேமாதிரி ஏடிஎம் மிஷின்ஸ். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து க்யூவில் நின்று டிக்கெட் எடுக்காமல் இருக்கிறதுக்கு பல இதில் வந்து ஆப்லேயே எடுக்கிறதுக்கெலாம் பல வழிகள் வந்தால் கூட ஏடிஎம் மிஷின்ஸ், அதாவது ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷின்ஸ் இப்போ கூட எல்லா ரயில் நிலையங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து இன்ஸ்டால் பண்ணி இந்த ஸ்டேஷன்லாம் வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இது மட்டும் போதுமா அப்படின்னா ரயில்வேல வந்து ஸ்டேஷனுக்கு வர்றவங்களுக்கு அடிப்படை வசதிகள் கட்டாயம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இருக்காது, உட்காரக்கு ஒரு ஷெல்டர் இருக்காது, பார்த்தீங்கன்னா அங்கே குப்பை கூலமாக இருக்கும். அந்த இதை கம்பேர் பண்ணல இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் most of the railway stations வந்து க்ளீனாக தான் இருக்குது. அதில் வந்து குறை எதுவுமே சொல்ல முடியாது. அங்கங்க இங்குமா இருந்தால் கூட ரயில் நிலையங்கள் வந்து சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அது காரணம் கான்ட்ராக்ட் விட்டு அதுக்கு ஒரு சூப்பர்வைசர் வச்சு காலையிலையும் மாலையிலையும் வந்து க்ளீன் பண்ணுறது. அதே மாதிரி ட்ரெயின் கோச்சஸுமே வந்து க்ளீன் பண்ணுறது. ட்ரெயின் கோச்சஸில் வந்து இந்த மாதிரி ஏதாவது குப்பைகள், இந்த மாதிரி எந்த வசதினாலும் சரி, மின்சாரம், இது ஃபேன் ஓடலை, லைட் ஓடனா கூட முந்திலாம் வந்து இறங்கி கம்ப்ளைண்ட் பண்ண அப்படிலாம் கிடையாது. இப்போ ரயில் மடாடு அப்படின்னு ஒரு ஆப் வந்துருச்சு. அதில் கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணால் உடனே அந்த ட்ரெயினில் உள்ள ட்ரெயின் மேனேஜர், டிடி இவங்கெல்லாம் வந்து உடனே அட்டன் பண்ணுறது அடுத்த செஷனில். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ரயில் வந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சில ரயில்வேல வந்து இன்னும் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை கட்டமைப்புகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் டபுளிங், அதாவது ரெட்டவழி பாதை, இது வந்து ரயிலுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இது. ஏன் அப்படின்னா ஒரு காலத்தில் தான் வந்து சிங்கிள் லைனில் ட்ரெயின் கிராசிங்னா இந்த ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் அந்த ட்ரெயின் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த டபுளிங், அதாவது எட்டை பழி எங்கே சிங்கிள் லைன்லாம் இருந்தால் கூட அப்புக்கு ஒன்று டவுனுக்கு ஒன்று அந்த ரெட்டை வழி பாதை கண்டிப்பாக அமைக்கணும். அதே மாதிரி முற்றிலும் எலக்ட்ரிஃபிகேஷன்ஸ், இன்றைக்கி வந்து 90% வந்து எல்லா ட்ரெயினுமே வந்து ஏசி லோக்கல் எலக்ட்ரிஃபிகேஷனில் தான் ஓடுது. இன்னும் சில இடங்களில் வந்து டீசல் லோக்கலில் ஓடுது. அதற்கான வேலைகள்லாம் நடந்துருக்கு. அதே மாதிரி முற்றிலும் எலக்ட்ரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு இதை கொண்டு வரணும். அதே மாதிரி போதிய ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் வேணும் அப்படிங்கிறதான் வந்து ரயில் பேசஞ்சர்ஸோட கோரிக்கையாக இருக்குது. இப்போ தமிழ்நாட்டிலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமாச்சு புதிய புதிய ட்ரெயின்கள் விடப்பட்டு, அதே மாதிரி புதிய தண்டவாளங்கள் அமைக்கிறது. எல்லா ஊர்களுக்கும் முடிஞ்சளவு வந்து தண்டவாளங்கள் அமைக்கணும். தண்டவாளம் இல்லாத தாலுக்கு இல்லாத ஒரு நிலையை உருவாக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிறது அடிப்படையில் பொருளாதாரத்தை சார்ந்ததாக இருக்குது. இப்போ வந்து வளர்ச்சி அடைந்த நாடுகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவை காட்டணும், ஃப்ரான்ஸு, ஜப்பான், ஜெர்மனி, சிங்கப்பூர், இந்த நாடுகள்லாம் முற்றிலும் வளர்ச்சி அடைந்த ஒரு தொழில் நகரமானது காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் வந்து போக்குவரத்து வசதி அதிகமாக இருக்கும். குறிப்பாக வந்து புல்லட் ட்ரெயின்ஸ்லாம் வந்து சைனாவில் விட்டு கிடத்து 15-20 வருஷமாகி கிட்டத்தட்ட 600 kmph, 200 ஒரு மணி நேரத்துக்கு 600-700 கிலோமீட்டர் அளவுக்குலாம் வந்துருச்சு. இன்ன வரைக்கும் நம்ம வந்து 140, 150, இப்போ தான் சதாப்தி 200, இது சரி வந்தே பாரத் 200 கூட நம்ம தொடலை. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இப்போ புல்லட் ட்ரெயினை இப்போ தான் நம்ம வந்து கான்செப்டை யோசிக்கிறோம். அகமதாபாத்துக்கு மும்பைக்கு இடையில வந்து இப்போ தான் புல்லட் ட்ரெயினுங்கிறது ஓடுது. உடனே வந்து புல்லட் ட்ரெயினாக இந்தியாவில் சாத்தியம் இல்லை அப்படி இப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. எல்லா ஊர்லேயும் எல்லாமே சாத்தியம். இந்தியாவில் வந்து எல்லாமே சாத்தியப்படுத்தலாம். ஏன்னா யூரோப் போன்ற நாடுகள்லாம் வந்து அங்கெல்லாம் வந்து ஒரு வெப்பநிலை வந்து அந்தளவுக்கு இருக்காது. திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு பனி பெய்யும். அதே மாதிரி ஜப்பான் வந்து பார்த்திங்கன்னா சுனாமியால் எப்பயுமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு பூமி. அதே மாதிரி சைனாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் அந்த மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்தியா வந்து எல்லா விதமான வானிலையுமே ரொம்பவும் அதிகமாக இருக்காது, வெயில் அதிகமாக இருக்காது, மழையும் அந்தளவுக்கு இருக்காது, பனியும் அந்தளவுக்கு. அந்த மாதிரி ஒரு நாட்டில் வந்து நம்ம எல்லாமே சாத்தியப்படுத்தலாம். அதுக்கு வந்து பொலிட்டிக்கல் will, அரசியல் வில் தேவைப்படுது. புல்லட் ட்ரெயின்லாம் வந்து சாத்தியம் தான், சாத்தியம் இல்லாதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ ஹைப்பர் லூப்பை நோக்கி நம்ம வந்து போய்க்கிருக்கோம்னு வச்சோங்க, அந்த மாதிரி அடுத்தடுத்த நகரம் நோக்கி போனோம். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ரயில்வே துறை வந்து இந்த அதாவது எல்லா ஊர்களுக்குமே வந்து ட்ரெயின் கனெக்டிவிட்டியோட வந்து வேணும். அதுக்கு ரயில்வே சொல்லக்கூடிய காரணம் வந்து இல்லை பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் ஃபுல்லாகவே லாஸு, அதாவது ரேட் ஆஃப் ரிட்டர்ன் ஆர்ஆர்ம்பாங்க, அது ஆப்ரேட்டிங் ரேஷியோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ரயில்வே வந்து 90 பைசா 95 பைசா செலவு செய்யுது அப்படிம்பாங்க. ரயில்வே பொறுத்தவரை இன்றைக்கி ஓடக்கூடியது எல்லாமே குட்ஸ் ட்ரெயின், அதனால தான் வந்து சரக்கு வண்டிகள் மூலம் தான் லாபம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு காரணமாக இருந்தால் கூட அதை மாற்றி யோசிக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு காலத்தில் செல்ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் BSNL இருந்துச்சு, அதுக்கப்புறம் ப்ரைவேட்டு ஜியோலாம் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஜியோலாம் கண்டிப்பாக நஷ்டத்தில் ஓட போகிறது கிடையாது. இன்றைக்கி வந்து என்ன தான் கூட ஃபேர் வாங்கினா கூட லாபத்தில் தான் இயங்குது. அப்போ அந்த மாதிரி தனியார் மயம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்லலை, ரயில்வே துறையை வந்து நிறைய புதிய விஷயங்களை யோசிக்கலாம், எப்படி இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம்னு யோசிக்கலாம். அதே மாதிரி ஃபேரையுமே கூட கூட்டலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கடந்த 20 வருஷமாக ரயில்வேயோட ஃபேர் வந்து கூட்டப்படலை. அதே சமயத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேருந்து பஸ்ஸு போக்குவரத்துமே சரி, ஆம்னி பஸ்ஸு, ஃப்ளைட் டிக்கெட்டு இதெல்லாம் வந்து எத்தனையோ மடங்கு கூடிருச்சு. நாட்டோட இன்ஃப்ளேஷன் கூடிருச்சு. ஆனால் ட்ரெயின் ஃபேர் மட்டும் கூட்டப்படலை. ஆனால் ரயில்வே வந்து மறைமுகமாக வந்து தட்கல் ஃபேரு, ப்ரீமியம் தட்கல், அதேமாதிரி அம்ரித் பாரத்துக்கு ஒரு ரேட்டு, சூப்பர் ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ரேட்டு, ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ்க்கு ஒரு ரேட்டு, இந்த மாதிரி பல ரேட்டுகள்லாம் இருந்தாலும் கூட ஃபேரை வந்து இது அதாவது கரஸ்பாண்டிங்காக கூட்டலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக எல்லாத்துக்குமே இருக்குது. ரயில்வே துறை புதிய ட்ரெயின் கேட்டாலே அவங்க சொல்லக்கூடியது வந்து ஆள் பற்றாக்குறை, லோக்கோ பைலட் கிடையாது, கார்டு கிடையாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதே மாதிரி கோச்சஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி வரவு அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நிறையா டிமாண்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறையா கோச்சஸ் ஆர்டர் பண்ணி நிறையா பெட்டிகளை இயக்கி நிறையா ட்ரெயின்ஸ் விட்டிங்கன்னா நம்ம கண்டிப்பாக பொதுமக்கள் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கிறவாங்க. ரயில் பயணங்கள் வந்து ரெண்டு வகையில் வந்து ஒரு முக்கியமானது. ஒன்று வந்து சேஃப் ஜேர்னி, பாதுகாப்பான ஒரு பயணம். நாட்டில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வந்து சாலை விபத்திலேருந்து இறக்கிற சமயத்தில் ரயில் விபத்தை பொறுத்த மட்டும் வந்து சேஃபான ஒரு பயணம். ஃப்ளைட்டு மோட காட்டிலும் சாலை போக்குவரத்தை காட்டிலும் விமான போக்குவரத்தை காட்டிலும் ரயில் போக்குவரத்து வந்து விலையும் கம்மி, அதே சமயத்தில் ரேட்டும் ஓரளவு கம்மி, அதே மாதிரி பாதுகாப்பான ஒரு பயணம். அதனால தான் எல்லாருமே எந்த ஒரு மிடில் கிளாஸ் பணக்காரன் கூட சென்னையிலேருந்து தாம்பரத்துக்கு ஃப்ளைட் ஏறி போனோம் அப்படின்னா கூட, அதாவது எக்மோர்லேருந்து அவர் வந்து என்ன பண்ணுவார்னா எலக்ட்ரிக் ட்ரெயினில் சாதாரணமாக பயணம் செஞ்சு அங்கேருந்து மீனம்பாக்கத்தில் இறங்கி போவார். ஸோ அதுதான் ட்ரெயின் ஜேர்னியை பொறுத்த மட்டும். அதே மாதிரி அது பக்கத்துலேயே ஒரு ஏழையும் இருப்பார், பக்கத்தில் பயணம் செஞ்சுருப்பார். அதாவது நேஷ்னல் இன்டெகிரேஷன் அப்படிங்கிறத காட்டிலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெயின் பயணத்தில் காஷ்மீரில் பயணம் காஷ்மீர்லேருந்து வந்தவரும் ஒருத்தர் அதே ட்ரெயினில் பயணம் செய்வார், கன்னியாகுமரியில் உள்ளவரும் பயணம் செய்வார். ஏழையும் பணக்காரனும் மதம் ஜாதி இல்லாமல் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் ஜேர்னி தான். ஸோ அதனால் இந்த ABS போன்ற பல திட்டங்கள் புதுசு புதுசாக வரணும். அதே மாதிரி நிறைய ட்ரெயின்ஸ் விடணும். நிறையா ட்ரெயின்ஸ் விட்டு ரயில்வே வந்து நிறையா அந்த போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்தி அப்போ தான் வந்து பொருளாதாரத்துக்கு வந்து ரயில்வே வந்து எப்படி நாடி நரம்பு பொருளாதாரத்துக்கு எப்படி ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு எப்படியோ அதே மாதிரி நாடி நரம்பு எல்லாம் இந்தியாவிலேருந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி, இந்த சைடு குஜராத்லேருந்து ஆந்திரா, அருணாச்சல பிரதேஷ் வரைக்குமே வந்து ரயில் ட்ராக்கில் இருக்குது. அதே மாதிரி பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு ரயில்வே வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அதனால் இந்த ரயில்வே வந்து அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சிகளை நோக்கி போய் நிறைய ட்ரெயின்ஸ் விட்டு பொருளாதாரத்தில் ஒரு மேம்படுறதுக்கு வழி வகுக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.